Siragadikka Aasai serial today episode பார்க்கலாம் வாங்க. அருணோட அம்மா டெத்துக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. அப்போ முத்துவும் வீணாவும் பார்க்க வராங்க. அருண் வந்து முத்துவை நான் பார்க்க விட மாட்டேன், முத்து தான் பிளான் பண்ணி எங்கள் அம்மாவை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா அப்படிலாம் சொல்லாதங்க, அவங்களாம் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அருண் வந்து உங்களுக்கு தெரியாது அவனோட பழி வாங்குற குணம் எப்படின்னு, அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் தான் எங்கள் அம்மாவை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு விடவே மாட்றாங்க பார்க்க. நீங்கள் வேணால் வந்து பார்த்துட்டு போங்க எங்கள் அம்மாவை, ஆனால் அவங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்படியே ஸ்ருதியோட வீட்டை காட்டுறாங்க. ஸ்ருதி வந்து அவங்க அப்பா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டாங்க அந்த அடியாளுங்கிட்ட. அப்பா நீங்கள் தான் பண்ணீங்களா இதெல்லாம், நீத்தோட காலை உடைச்சது, நீத்தோட ரெஸ்டாரண்ட்லாம் இப்படி தான் நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே அப்பா, எங்களை பிரிச்சுட்டிங்களே, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்போது ரவியும் வராங்க. நீத்தோட ரெஸ்டாரண்ட் இப்படி பண்ணிட்டீங்க, அவள் காலை உடச்சிட்டிங்க, அதுக்கு காலை உடச்சதுக்கு 5 லட்சம் செலவாகும், ரெஸ்டாரண்ட் பண்ண 9 லட்சம் எல்லாமே நீங்கள் தான் கொடுக்கணும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக போயிடுறாங்க. இப்படி தான் இன்றைக்கான எபிசோடு முடிஞ்சது.